ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹை பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து விளக்கு ஏற்றணும்னா முக்கால்வாசியும் வந்து நெய் விளக்கில் ஏற்றி வைக்கிறது நல்லது. அகல் விளக்கெல்லாம் நல்லா ஈரம் போக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஏற்றி வச்சிங்கன்னா நல்லா நே ரொம்ப நேரத்துக்கு எரியும். நான் அவசரத்தில் வந்து குங்குமம் மஞ்சள் வச்சுட்டேன். அப்புறமேட்டுக்கு தான் ஈரம் இருந்துச்சு. ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு நான் அந்த ஈரத்தெல்லாம் ஒத்தி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு கையில் இந்த மாதிரி எண்ணெய் இருந்துச்சுன்னா கண்ண பண்ணான்ட்டு வேறு இடத்துல எங்கே துடைக்காதீங்க. இதே டிஷ்யூ பேப்பரில் நல்லா துடைச்சி அந்த நெய்யிலையும் எண்ணெயில கொஞ்சம் ஜவ்வாது பச்சை கற்பூரமும் போட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்கன்னா வீடே நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். அதே மாதிரி இந்த மாதிரி பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து வச்சு அதில் விளக்கேற்றி வைக்கிறது குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி தான் விளக்கேற்றி வைக்கணும், ஸ்டாண்டில் வைக்காதீங்க. விளக்கெல்லாம் அலங்காரம் பண்ணியாச்சு. விளக்கேற்றி வைக்கிற இடத்துல நல்லா தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த தாம்பாளத்தை வைங்க. நீங்கள் தெருவில் வைக்கிற விளக்குக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுலேயும் பூ போடலாம். ஆனால் நான் இன்றைக்கி பூ போடல. பூஜை ரூமெல்லாம் சூப்பராக அலங்காரம் பண்ணியாச்சு, விளக்கேற்றியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வேலை ஆரம்பித்தேன், சீக்கிரமாக முடிச்சுட்டேன். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைக்கு தான் இந்த ரெட்டை திரி ஏற்ற சொல்லுவாங்க. என் வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.